நண்பர்களே இந்த வீடியோவில் ஒன் பிஹெச்கே ஓல்டு கவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு பெரியநாயக்கின் பாளையத்தில் அமைஞ்சிருக்குதுங்க மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்லேருந்து சுமார் மூணு கிலோமீட்டரில் இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்குங்க லேண்ட் ஏரியா அஞ்சரை சென்ட்டுங்க பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி நூறுங்க இந்த வீடு கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மர மெயின் ரோர் வச்சு கட்டியிருக்காங்க டிடிசிபி அப்ரல் இருக்குதுங்க பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க இந்த வீடு கட்டி பதினஞ்சு வருஷம் ஆச்சுங்க இந்த வீட்டுடைய மொத்த விலை ஐம்பத்தி எட்டு லட்சங்க சிறிது குறைக்கப்படும் இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே கிணம்பருக்கு கால் பண்ணுங்க விசிட் பண்ணுங்கள் தேங்க்யூ